எதிர்நீச்சல் டூ சீரியலில் நாலு பெண்களுடன் கூட்டணி சேர்ந்த ஈஸ்வரியின் மருமகள் ஜனனியின் ஐடியா தர்ஷனுக்கு வச்ச ஆப்பு. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிற எதிர்நீச்சல் டூ சீரியலில் குணசேகரன் ஜெயிலில் இருந்து வெளியே வந்தாலும் வீட்டில் இருப்பவர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணி நம் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று கதிர் பிளான் பண்ணிவிட்டார். அதற்கு ஏற்ற மாதிரி தர்ஷன், ஆதிரை, விசாலாட்சி, ஞானம் என்று அனைவரது மனதையும் மாற்றிவிட்டார். இதனால் இனி குணசேகரன் வெளியே வந்தாலும் டம்மி பீஸ் தான் என்பதற்கேற்ப கதிர் பக்காவா காய் நகர்த்திவிட்டார். இதையெல்லாம் புரிந்து கொண்ட ஜனனி கதிரின் உண்மையான முகத்தை வெளியே காட்ட வேண்டும் என்பதற்கு தயாராகிவிட்டார். ஆனால் அடாவடியாக பேசும் குணசேகரனை விட கமுக்கமாக காரியத்தை சாதிக்கும் சைக்கோத்தனமான வேலைகளை பார்க்கும் கதிர் ரொம்பவே மோசமானவராகத்தான் இருக்கிறார். இதற்கு ஏற்ற மாதிரி தற்போது அறிவுக்கரசி கூட்டமும் ஒன்று சேர்ந்ததால் தான் கதையின் ட்ராக்கே மாறிவிட்டது. முக்கியமாக கதையின்படி பெண்கள் வீட்டிலும் வெளியே போகும் இடத்திலும் வரும் பிரச்சனைகளை சமாளித்து அவர் நினைக்கும் லட்சியங்களை எப்படி அடைகிறார்கள் என்பதை காட்ட என்பதை காட்ட வேண்டும் என்பதுதான் இந்த கதை. ஆனால் இந்த விஷயங்களை ஓரமாக வைத்துவிட்டு சம்பந்தமே இல்லாமல் கதையும் காட்சியும் எடுத்து எதிர்நீச்சல் பெயரையே டேமேஜ் பண்ணிவிட்டார்கள். இப்படித்தான் ஆதிரைக்கு பிடிக்காத கல்யாணத்தை கரிகாலனுடன் நடத்தி நடத்தி வைத்தனர். பின்பு ஆதிரை கரிகாலனுடன் வாழ முடியாது என்று அருண் வீட்டிற்கு போய்விட்டார். அத்துடன் குணசேகரன் மீதும் புகார் கொடுத்துவிட்டு நான்கு பெண்களுக்கு சப்போர்ட்டாக ஆதிரை இருந்தார். ஆனால் இப்போது ஆதிரை கேரக்டர் டேமேஜ் ஆகிவிட்டது. அதற்கேற்ப மொத்தமாகவே சொத்துக்காக கதிர் பேச்சை கேட்டு ஆட்டம் போட ஆரம் ஆரம்பித்து விட்டார் ஆதிரை. இதில் ஞானமும் ஒன்று சேர்ந்து விட்டார் என்பதற்கேற்ப ரேணுகாவிடம் அடாவடித்தனமாக நடந்து கொள்கிறார். இதையெல்லாம் தாண்டி தர்ஷன் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்த வேண்டும் என்று அறிவுக்கரசி, தர்ஷன், கதிர் மற்றும் ஞானத்தை கூப்பிட்டு பேசுகிறார். இது இந்த சூழ்நிலையில் தர்ஷனை காதலித்த பெண் தர்ஷன் இடம் பேசி பார்க்கலாம் என்று அவர் வீட்டுக்கு வருகிறார். அப்போது தர்ஷன் அந்த பெண்ணை ஏமாற்றிய விஷயத்தை நான்கு பெண்களும் சேர்ந்து தெரிந்து கொண்டனர். உடனே ஜனனி ஐடியா பண்ணி இந்த பெண்ணை வைத்து தர்ஷன் தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்கேற்ப ஆப்பு வைத்து விட்டார். அதன்படி தர்ஷனுக்கு போன் பண்ணி அந்த பொண்ணு நான் உன் வீட்டு வாசலில் தான் இருக்கிறேன், உன்னிடம் பேசி விட்டு போய்விடுவேன், நீ யாரையும் கூப்பிட்டு வராமல் தனியா வா என்று போனில் சொன்னார். இப்படி சொல்லி தர்ஷனை வர வைக்க ஐடியா கொடுத்தது ஜனனி தான். இந்த வகையில் சஞ்சனா கல்யாணம் மாதிரி தர்ஷனுக்கும் இந்த காதலித்த பெண்ணுக்கும் நான்கு பெண்களும் சேர்ந்து கல்யாணத்தை பண்ணி வைத்து அறிவுக்கரசியும் குணசேகரனையும் தோற்கடித்து கதிர் முகத்தை கரியில் கரி பூசி விடுவார்கள். இப்படியாக இந்த எபிசோட் முடிவடைகிறது.